பையன் வே- ஒரு பையன் வீட்டில் வராங்க, இந்த பொண்ணை பார்த்துருக்கோம், ரெண்டும் முஸ்லீம் தான். பை எங்களுக்கும் ஓகே, அவங்களுக்கும் ஓகே பை, எனக்கு பொண்ணு பிடிச்சிச்சு, அவங்க எல்லாமே எங்களுக்கு எல்லாமே ஓகே, ஆனால் மேரேஜ் பண்ணலாமா? இது தயவு செஞ்சு பாருங்கன்னு சொல்ல வரேன். மிஞ்சி போனால் என் ஃபீஸ் முந்நூறுரூவா. என்கிட்ட இவ்வளோ தூரம் வர வேணாம். நீங்கள் மதுரையில் இருக்கியா, மதுரையிலே ஒருத்தர்ட்ட பாரு. திருச்சியில் இருக்கியா, திருச்சியில் ஒருத்தர்ட்ட பாரு. எங்கே இருக்கியா அங்கே பாரும்பா, என்ன குறைஞ்சிட போகிறேன்றேன். ஐம்பது லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ண போகிறேன். அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி அஞ்சு லட்ச ரூபா எங்கள் ஐம்பது ரூபா வேணாம். அட ரெண்டு லட்ச ரூபா ஏழை வீட்டு கிளம்பி வச்சுங்களேன், ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ண போகிறேன், ஒரு முந்நூறுரூவா ஃபீஸ் வைக்க மாட்டியா? வச்சு இந்த இந்த நபருக்கு, இந்த கணவன் மனைவி, இந்த பொண்ணுக்கு இந்த பையன் ஆயுசுக்கு நல்லா இருப்பாங்களா, ஆயுசுக்கு நீடிச்சுப்பாங்களா, இந்த ரெண்டு பேருக்கும் கல்யாண பொருத்தம் இருக்கா, திருமணம் பாக்கியம் இருக்கா, வசிய பொருத்தம் இருக்கா, ரெண்டு பேருக்கும் குழந்தை பாக்கியம் இருக்கா, இதை நிலச்சி இருப்பாங்களா, இல்லை இவங்களுக்கு ஒரு ஒரு கொஞ்ச நாள் ஸ்டார்டிங் நல்லா அப்புறம் பிரிவினை வருமா, இல்லை பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்வாங்களா, இதெல்லாம் இருக்குமா? சில பேர் பாருங்க, ஜாதகமே இப்போ கல்யாணம் பண்ணுறாங்க, ஆனால் அவன் அம்மா வீட்டில் இருப்பான், இவன் அம்மா வீட்டில் இருப்பான், ஆறு மாதம் ஒன்றா இருப்பாங்க, ஒரு வருஷம் பிரிஞ்சு இருப்பாங்க. அந்த பிரிவினை எங்கே வருது, எங்கே வருது? இதுதான் அதான் பாயிண்ட்டு. ஏன்னா பொருத்தம் செட் ஆகலை. எல்லா பொருத்தருக்கும் வசிய பொருத்தம் இருக்காது.